அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்ரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் ஆஷுராவினுடைய நாளில் ஆயிரம் முறைகள் சூரத்துல் இஹ்லாஸை ஓதிக்கொள்வாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரின் பக்கமாக தனது ரஹ்மத்தினுடைய பார்வையை கொண்டு பார்க்கிறான். அல்லாஹ் எவரின் பக்கமாக ஒரு தடவையேனும் ரஹ்மத்தினுடைய பார்வையை கொண்டு பார்த்து விட்டானோ மீண்டும் அவரை தண்டிப்பதில்லை என்பதாக கூறுகிறார்கள். அல்லாஹ் அவரை மீண்டும் தண்டிப்பதில்லை, உலகத்தினுடைய எந்த தண்டனையும் மறுமையினுடைய எந்த தண்டனையும் அவரை அணுகாது என்பதாக சொல்றாங்க. அதிலிருந்து உங்களுக்கு ஒரே ஒரு உலகத்தினுடைய தண்டனையை சொல்றேன். அல்லாஹ் கொடுத்த நிஅமத்தை பறிப்பது உலகத்தினுடைய தண்டனைகளிலிருந்து ஒரு தண்டனை. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு திடீரென்ற எந்த விதமான ஆபத்துகளையும் விளைவிக்காமல் இருப்பது, அவனுடைய புறத்திலிருந்து தண்டனை இறங்காமல் இருப்பதற்கான அற்புதமான வசீஃபாவாக இந்த ஆயிரம் முறைகள் சூரத்துல் இஹ்லாஸை அமர்ந்து ஓதுவது ஆஷுராவினுடைய தினத்தில் மிகச்சிறந்தது. இந்த அமலோடு நான் அடுத்து கூறக்கூடிய அமலையும் தாங்கள் செய்து கொள்ளுங்கள். ஆனா ரெண்டும் வெவ்வேறு அமல், ரெண்டையும் ஒன்னாதான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இரண்டாவது அமல் Dua e Aashura. ஆஷுராவினுடைய நாளிற்கான துஆவை பெரியவர்கள் எழுதியிருக்கிறார்கள். Dua பாருங்க. யா காபில தௌபதி ஆதம யவ்ம ஆஷுரா, யா Fபாரிஜ கர்பி தின்னூனி யவ்ம ஆஷுரா, யா ஜாமிஅ ஷம்லி யஃகூப யவ்ம ஆஷுரா, யா ஸாமிஅ தஅவதி மூஸா வ ஹாரூன யவ்ம ஆஷுரா, யா முகீஸ இப்ராஹீம மினன் நாரி யவ்ம ஆஷுரா, யா ராFபிஅ இத்ரீஸ இலஸ் ஸமாஇ யவ்ம ஆஷுரா, யா முஜீப தஅவதி ஸாலிஹின் ஃபின் நாகதி யவ்ம ஆஷுரா, யா நாஸிர ஸய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யவ்ம ஆஷுரா, யா ரஹ்மானத் துன்யா வல் ஆஹிரதி வ ரஹீமஹுமா, ஸல்லி அலா ஸய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி ஸய்யிதினா முஹம்மதின் வ ஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஇ வல் முர்சலீன் வக்தி ஹாஜாத்தினா ஃபித் துன்யா வல் ஆஹிரா வ அத்தில் உமரனா ஃபீ தாஅதிக வ மஹப்பதிக வ ரிதாக وأحينا حياة طيبة وتوفنا على الإيمان والإسلام برحمتك يا أرحم الراحمين. اللهم بعز الحسن وأخيه وأمه وأبيه وجده وبنيه فرج عنا ما نحن فيه. இந்த Dua வை தாங்கள் ஒரு முறை அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்ளுங்க. Dua வினுடைய விளக்கத்தை தங்களுக்கு சுருக்கமாக சொல்றேன். ஆஷுராவினுடைய தினத்தில் அல்லாஹுவால் உதவி கிடைக்க பெற்ற நபிமார்களுடைய பெயர்களை கூறி அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடமிருந்து ஆரம்பித்து ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஸரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், இந்த நபிமார்களுக்கெல்லாம் அவர்களுடைய துன்பங்களிலிருந்து நீ விடுதலையை தந்தாய். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நீ இந்த யௌமி ஆஷுராவில் எங்களுக்கு எங்களுடைய சிரமத்திலிருந்து விடுதலையை கொடல்லா, உலகத்தினுடைய காலத்தை எங்களுக்கு நலவாக்குடா அல்லாஹ், மறுமையை எங்களுக்கு சிறப்பாக்கி கொடு ரஹ்மானே, உலகத்தையும் மறுமையும் எங்களுக்கு சிறப்பாக்கி கொடு. அதனை கடைசியில ஹசரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து ஆரம்பித்து அவர்களுடைய குடும்பத்தார்கள் அஹ்ல பைத்துகளினுடைய அந்த வசீலாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ், நாங்கள் இப்பொழுது எந்த ஒரு பிரச்சனையில் இருக்கிறோமோ அந்த பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு நிவர்த்தி செய்து கொடு, இந்த ஆஷுராவினுடைய பரக்கத்தை கொண்டு நிவர்த்தி செய்து கொடுன்னு கேட்கிற ஒரு அற்புதமான Dua. அந்த Dua மிக மிக நல்ல Dua. தாங்கள் ஒரு முறை ஓதிக்கொண்டால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதை கபூல் செய்கிறான். வலிமார்களுடைய நடைமுறையாக இருந்திருக்கிறது. இந்த துவாவை ஒரு முறை ஓதிவிட்டு அடுத்து நாம் சொல்லக்கூடிய துவாவை தாங்கள் ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள். பாருங்க, சுபஹானல்லாஹி மில் அல் மீசானி வ முன்தஹல் இல்மி வ மப்லகர் ரிதா வ ஜினத்தல் அர்ஷி லா மல்ஜஅ வ லா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹ் சுபஹானல்லாஹி அதத ஷஃபஇ வல் வத்ரி وعدد كلمات الله التامات كلها نسألك السلامة برحمتك يا أرحم الراحمين وهو حسبنا ونعم الوكيل نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. துவாவை தாங்கள் ஏழு முறைகள் ஓதிக்கொள்ளுங்க. இந்த துவாக்களினுடைய வார்த்தைகளை மிக தேர்ந்தெடுத்து கோர்வை செய்திருக்கிறார்கள். அல்லாஹுவிடத்தில் நெருக்கமான வார்த்தைகளை கொண்டு இது முழுக்க முழுக்க அல்லாஹுவினுடைய புகழ் அடங்கிய Dua. இது Dua தாங்கள் இதனை ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹுவிடத்தில் Dua செய்து கொள்ளுங்க. ரொம்ப சுருக்கமான அமல். இதை நான் உங்களுக்கு விளக்கறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆகுது, ஓதுறதுக்கு பெருசா நேரம் ஆகாது. நாங்க ஓதிக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் இஹ்லாஸினுடைய அமல் தனி அமல். அது தொழ தேவையில்லாத நாட்களை தாங்க இருந்தீங்கன்னு சொன்னா அந்த அமலை நீங்க செய்ய வேணாம். ஆனா ஆஷுராவினுடைய தினத்துல தாங்கள் தொழ தேவையில்லாத நாட்கள்ல இருந்தாலும் இந்த இரண்டு துவாக்கள் இப்ப நம்ம பார்த்த ரெண்டாவது அமல்ல தாங்க தாராளமாக ஓதிக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இதுல குர்ஆனினுடைய ஆயத்துக்கள் குறிப்பாக கொண்டு வரப்படலை. மேலும் இதை முஹர்ரம் பத்தன்னைக்கே நம்ம வந்து போடுறோம், முன்னாடி நம்மளால போட முடியல. அதற்காக தங்களிடத்துல நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். வேலைப்பளுவின் காரணமாக தங்களிடத்துல முன்னாடியே அதை கொண்டு வர முடியல. மேலும் இந்த வீடியோவிற்குடைய டிஸ்கிரிப்ஷன்ல இதற்கு முந்தைய வருடங்கள்ல நம்ம பதிவிட்ட அற்புதமான இந்த முஹர்ரம் பத்து சம்பந்தப்பட்ட மூன்று வீடியோக்களினுடைய லிங்கை இன்ஷா அல்லாஹ் நான் பின் செய்யறேன். மேலும் இந்த வீடியோவினுடைய கடைசியிலையும் இன்ஷா அல்லாஹ் நான் பின் செய்யறேன். அது என் ஸ்கிரீன்ல நான் கொடுக்குறேன். மேலும் ஐ பட்டன்லையும் இன்ஷா அல்லாஹ் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும், கடைசியில என் ஸ்கிரீன்லையும் இருக்கும், ஐ பட்டன்லையும் தங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக அந்த அமல்களை பார்த்து இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்ளுங்க. அந்த அமல்களை செய்தவர்கள் பலனடைந்ததாக அல்ஹம்துலில்லாஹ் நம்மள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது. மேலும் பத்து தலைமுறையினுடைய பாதுகாப்பு, பத்து தலைமுறையினுடைய செல்வ செழிப்பை அல்லாஹ் இந்த ஆஷுராவினுடைய தினத்தில் தருகிறான். அதற்கான தகுதிமிக்க நாட்கள் இருந்த ஒரு நாட்கள். இந்த நாளினுடைய சிறப்பை பற்றி நம்ம தனிப்பட்ட நம்ம வீடியோ போட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதை நான் ஐ பட்டன்ல தங்களுக்கு நான் லிங்க் செய்யறேன் இன்ஷா அல்லாஹ், தங்க பார்த்துக் கொள்ளுங்க. இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி நம்ம தனிப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம், அதை நான் பின் செய்யறேன் இன்ஷா அல்லாஹ், தங்க பார்த்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோ பெருசாயிடக்கூடாது அப்படிங்கறனால ஏற்கனவே இது பேசப்பட்டிருக்குங்கிறனால இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துல நம்ம இதோட நிறைவு செய்வோம். தங்களிடத்துல வேண்டுகோளாக ஒரு செய்தியை முன்வைக்கப்படுகிறது. நமது அல் மதரசத்து சாதியாவில் ஆஷுராவினுடைய பிறை பத்து பதினொன்றுல மாணவர்கள் நோன்பு நோக்கிறாங்க. அவர்களுடைய இஃப்தார்ல மதரசாவினுடைய உதவியாளர்களுக்காக வேண்டியும் Dua செய்யப்படுகிறது. தாங்கள் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு உதவ நினைத்தால் இன்ஷா அல்லாஹ் கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க Madharasa என்று மட்டும் whatsapp செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் மதரசாவுடைய உதவியின் விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தங்களுக்காக மதரசாவில் இன்ஷா அல்லாஹ் Dua என்றென்றும் செய்யப்பட்டு வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆஷுராவினுடைய நாளை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளும் பாக்கியத்தை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. தனது நபிமார்களுக்கும் தனது இறைநேச செல்வர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆஷுராவினுடைய நாளில் அவர்களது கவலைகளை, துன்பங்களை, துயரங்களை அல்லாஹ் எப்படி தீர்த்து வைத்தானோ, மேலும் அவர்களுடைய எதிரிடமிருந்து அல்லாஹ் எப்படி அவர்களை பாதுகாத்தானோ, வெற்றியை தந்தானோ, அதுபோன்று நம்முடைய கவலைகளை, துன்பம், துயரங்களை அல்லாஹ் தூரமாக்கி நமது எதிரிகளின் மீது அல்லாஹ் இந்த ஆஷுராவினுடைய தினத்தில் வெற்றியை தந்து நமது குடும்பத்தையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் நம்மையும் நமது உடைமைகளையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்தால் தாங்கள் லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்க. ஒரு நாளினுடைய அமல் இது, நான் சொல்ல மறந்துட்டேன். எவர் ஒருவர் இந்த துஆயே ஆஷுராவை ஓதிக்கொள்வாரோ அவருடைய வயதில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். மேலும் அவருடைய நிஅமத்துகளை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். மூன்றாவதாக அல்லாஹ் அவருக்கு வெற்றியை தருகிறான் என்பதாக குறிப்பிடுறாங்க. இந்த மூன்று நன்மைகளும் நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம அல்லாஹ்ட்ட Dua செய்யறதுக்கு உண்டான மூன்று விஷயங்கள். லேசா ஒரு அஞ்சு நிமிஷம் ஓதுறனால கிடைக்குது. தங்க தவறாம ஓதிக்கொள்ளுங்க. தங்களுடைய உற்றவர்கள், குடும்பத்தார்கள் எல்லோரையும் இந்த Dua ஓத சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.